எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த சுக்ரவார அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது நமக்கு இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவம் ஆடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வீட்டில் எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த அமாவாசை திதிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெறுவதற்குண்டான ஒரு அற்புத திருநாள். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்திகளும் நிறைந்திருக்கும். அப்படி அந்த விதத்துல நமக்கு இந்த அமாவாசையானது அதிசக்தி வாய்ந்த நாளாம் இந்த சுக்கிரவார நாள் சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் அள்ள அள்ள குறையாத செல்வ வளங்களை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த திருநாளாம் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா இந்த குறித்த திருநாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூர பரிகாரமானது நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதுலேயும் கூடுதல் சிறப்பா இந்த குறிப்பிட்ட சுக்கிரவார ஆனி அமாவாசையானது திருவாதிரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கட்டாயமா இந்த திருநாளின் பொழுது சிவபெருமானையும் மகாசக்தி தேவி தாயாரையும் வணங்கி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா நம்மளுடைய கோரிக்கைகளும் நெடுநாளாக நம்ம சந்தித்து வந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அற்புத வாய்ப்பானது பிறக்கும். சரி, இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும், யாரெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முதல்ல இந்த பரிகாரம் மேற்கொள்வதற்கு முன்னாடி நீங்க பயன்படுத்தக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்கள், நம்ம ஐந்து ஐந்து ரூபாய் நாணயங்கள் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதனால இந்த நாணயங்கள் எதுவுமே நம்ம வேறு எந்த பரிகாரங்களுக்கோ பூஜைகளுக்கோ வைத்திருக்க கூடாது. புதுசா மட்டும்தான் நம்ம எடுத்து பயன்படுத்தணும். புதுசுக்கு எங்க போறது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. நீங்க கடைகள்ல சில்லறை மாத்தி நீங்க வாங்கி வரக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த நீர்ல சுத்தப்படுத்தி எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்ல பணப்பெட்டியில இது நாள் வரைக்கும் எந்த ஒரு பரிகாரத்துக்கும் பயன்படுத்தாத ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை இந்த சுக்கிரவார அமாவாசை நாளின் பொழுது வாங்குவது அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான சிறப்பு. அதனால காலையில வரக்கூடிய சுக்கிரஹோரி நேரம் இல்ல மதியம் வரக்கூடிய சுக்கிரஹோரி நேரமா பார்த்து வாங்கிட்டு மாலை ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்வோம் பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து தான் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும். அதனால இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக ஞாபகம் வைத்து அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுங்க. சரி, பச்சை கற்பூரமும் தயாராக இருக்கு, ஐந்து ரூபாய் நாணயமும் தயாராக இருக்கு. இப்போ யார் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சார்ந்த கஷ்டங்கள் வீடுகளில் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் அப்படிங்கிற அந்த சுமை இல்லாமல் இருக்கும். ஆனால் வீட்டில் சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு ரூபாய் கூட இல்லாத நிலை இருக்கும். அப்படி அந்த சேமிப்பு பலப்படணும், வீண் விரயங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த பரிகாரம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக கை மேலே பலன் கிடைக்கும். இது முதலாவது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா கடன் சுமை அதிகப்படியாக இருக்குது, இந்த கடன் தீர்வதற்குண்டான பணவரவு வேணும், முயற்சியும் உழைப்பையும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன், ஆனால் அதில் வரக்கூடிய தடைகள் விலகணும், இதனால் நான் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியும் உழைப்பும் சேர்ந்து பணவரவு தேடி வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க. இப்போ தங்கம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் வாங்கணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்குண்டான பணத்தை நான் சேமிச்சுக்கிட்டே தான் வரேன், ஆனால் தங்கம் வாங்கலான்னு சொல்லி யோசிக்கும் பொழுதே அதற்குண்டான ஒரு படியை நான் மேலெடுத்து வைக்கும் பொழுதே உடனே அந்த பணத்துக்கு ஏதாவது ஒரு சில செலவு வந்துடுது, இதனால் நான் தங்கம் வாங்கக்கூடிய ஆசை நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஐந்து ரூபாய் நாணயம் பச்சை கற்பூர பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இல்லை நகை பற்றி பிரச்சனையே கிடையாதுங்க, நான் நிறைய வாங்கிட்டேன், ஆனால் எதையுமே நான் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கேன், எல்லாமே அடகுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான ஒரு அதிசக்தி வாய்ந்த குறிப்பிட்ட பரிகாரமாக தான் இந்த ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் பச்சை கற்பூர பரிகாரமும் பார்க்கப்படுது. இது மூன்றாவது. இப்போ நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு பணத்துக்கோ இல்லை நகைக்கோ எந்தவித பிரச்சனையுமே கிடையாதுங்க, வீட்டில் எப்போ பார்த்தாலுமே ஒரு சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குது, ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். நிறைவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு விதத்தில் என் மனசு பதபதைப்பாக இருக்குது, எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்குது, சந்தோஷத்துக்காக நான் ஏங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். மொத்தத்தில் தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும், நினைத்தபடி நினைத்த காரியம் அனைத்துமே ஈடேறணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கட்டாயமாக இந்த பொன்னான திருநாளாம் இந்த சுக்ரவார ஆனி அமாவாசை நாளின் பொழுது மாலை நேரத்தில் விளக்கேற்றி நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதில் சந்தேகம் இல்லை. இப்போ என்ன தேவை, யாரெல்லாம் மேற்கொள்ளலாங்கிறத பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக இந்த பரிகாரத்தை மாலை நேரத்தில் எப்படி மேற்கொள்ளணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் தயார்படுத்தினதுக்கு அப்புறமா முதல்ல நீங்கள் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுக்கு மேலே இரண்டையுமே வச்சிருங்க. அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் மாலை விளக்கேற்றக்கூடிய சமயம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த நேரத்தில் அந்த உப்பு தீபம் ஏற்றுவீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக உப்பு தீபத்தை ஏற்றி வைத்து கூட இந்த பரிகாரம் செய்யலாம். இல்லை உப்பு தீபம் ஏற்றுற வழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க மாலை நேரத்தில் எப்படி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்து ஸ்லோகம் எல்லாம் சொல்வீங்களோ அதே நீங்கள் ஸ்லோகம் எல்லாம் சொல்லி விளக்கேற்றி கூட இந்த வழிபாடு பரிகாரம் எல்லாத்தையுமே மேற்கொள்வது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த குறித்த பரிகாரம் மாலை ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே செய்து முடிச்சிடணும். அதுக்கேற்றாற் போல் நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. சரி, விளக்கேற்றியாச்சு, நீங்கள் இந்த பாடல்கள் எல்லாமே பாடி முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வைத்த நாணயம் மற்றும் பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் முதல்ல ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு எனக்கு சந்தோஷம் வேணும், எல்லா விதமான தடைகளும் கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயம் வீட்டினுடைய வரவேற்பறையில் நீங்கள் யாருடைய கண் பார்வையிலுமே படாத மாதிரி ஒரு இடத்துல ஒன்று நீங்கள் உருளி தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னாக்கா கண் பார்வையில் படாத ஒரு உயரமான இடத்துல வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இதை எல்லாருமே செய்யுங்க. குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளுக்காக அப்படின்னு சொல்லி இல்லாமல் சந்தோஷம் பெருகணும், எல்லா விதமான திருஷ்டிகளும் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த குறித்த விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும், எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
முதல்ல நம்ம தொடக்கம், அதாவது அந்த முதல் விஷயத்தை நம்ம சரியாக செய்திடணும். இதை நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக மறுபடியும் பூஜை அறைக்கு வாங்க. எடுத்திருக்கக்கூடிய இரண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் எடுத்து வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் செய்யலாம். இல்லை பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது வாழ்நாளில் என்னென்னைக்குமே பணம் சார்ந்த முடக்கங்கள் ஏற்படாமல் இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இந்த அற்புதமான சுக்ரவார அமாவாசை. இது இரண்டாவது இடம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய சில்லறை நாணய கிண்ணத்தில் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைங்க. இது நம்ம எதனால் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தினசரி நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது செல்வம் பெருகணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி இந்த செல்வ சேர்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய விதத்தில் அந்த நாணய கிண்ணத்தில் நம்ம இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை சேர்க்கும் பொழுது கட்டாயமாக நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே சுப செலவுகளும் சுபகாரியங்களும் நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது மூன்றாவது இடம். நான்காவது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. அதுலேயும் குறிப்பாக தங்கம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக இந்த இடத்துல வைத்தே ஆகணும். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக தான் செய்யணும். ஒரு ஒரு தடவையும் கையில் வலது உள்ளங்கையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா தான் கொண்டு போய் வைக்கணும். அடுத்தது ஐந்தாவது இடம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வீட்டில் கட்டாயம் சேமிப்பு உண்டியல் அப்படிங்கிறது ஒன்று வைத்திருப்போம். நீங்கள் வைத்து பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் கூட உங்களுடைய குழந்தைகள் வைத்திருப்பாங்க. யார் வைத்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த சேமிப்பு உண்டியலில் இந்த அற்புதமான சுக்கிரவார அமாவாசை நாளின் பொழுது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அந்த உண்டியலில் போட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த உண்டியல் நிரம்ப நிரம்ப பணம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த பரிகாரத்தை நம்ம செய்து அப்படியே விட்டுட்டாலே போதும். நீங்கள் அந்த நாணயத்தை எடுத்து மறுபடியும் வேற எதுவும் செய்யணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. இந்த பச்சை கற்பூரத்தை பொறுத்த வரைக்கும் தானாகவே கரைந்து போயிடும். அதனால் வேறு எதுவும் நம்ம செய்யவே தேவையில்லை. இந்த குறித்த நாளின் பொழுது அந்தந்த இடங்களில் வச்சுட்டாலே போதும். இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய முடக்கங்கள் அனைத்துமே தீரும். பணம் மழை போல சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான சுக்கிரவார ஆனி அமாவாசை நாளின் பொழுது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.